ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வனிதா சித்தி வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம்னு சொல்லியிருந்தேன். ஊருக்கு ரெண்டு நாள் போயிட்டு அப்புறம் திருப்பி நாங்கள் வந்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் சித்தி, சித்தப்பா, அம்மா, பாப்பா நாலு பேர் வந்துட்டு தோட்டத்துக்கு போனாங்க. ஏன்னா காலை சா மதியானம் டைம்லலாம் போக முடியல, ரொம்ப வெயில் கஷ்டமாக இருக்குன்றதுக்காக காலையில் வெள்ளனா எந்திரிச்சு ஆறு மணிக்கெலாம் போயிட்டாங்க. ஏன்னா இங்கே சித்தி வீட்டிலேருந்து இடத்துக்கு வந்து கிட்ட தூரம் தான், அதனால் அவங்க எல்லாருமே காலையில் போயிட்டு வந்துட்டாங்க. ஆளை பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்றும் சமைக்கல, வீட்டில் வந்து பழம்லாம் இருந்துச்சு. சரி பழம் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இட்லி இருக்குது, நைட்டு சுட்ட இட்லி, அதில் கொஞ்சம் இட்லி ஃப்ரை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இப்போது அவங்க எல்லாமே வந்துட்டு தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்க. காயெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் பாருங்க முருங்கைக்காய் நல்லா பெருசு முருங்கைக்காயெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இப்போ எல்லாரும் வந்து உட்காந்துருக்காங்க. இதில் வடை எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. சரி அதனால எல்லாம் சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு நம்மளும் அப்படியே சரி வீடியோ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ காலையிலேருந்து என்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இட்லி வந்து இட்லி இருக்குது, அதனால் வந்து வந்து இட்லி ஃப்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த பூ வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அங்கே தோட்டத்துலேருந்து. இந்த கத்திரிக்காய் வந்து அவந்திக்கா வந்து கொண்டுட்டு வந்து கையில் முன்னாடியே கொடுத்துட்டா. மா ஹாய்மா.
ம் நாங்களாம் வயலுக்கு போயிட்டு வந்துட்டோம், காய் பறிச்சுட்டு.
ஆ ம் ஏய் பச்சை மிளகா, இது வந்து அங்கே தோட்டத்தில் வந்த பச்சை மிளகா. வரமிளகாக்காக அப்படியே பழுக்க விட்டுட்டாங்க. வா
இது கத்திரிக்காய், கத்திரிக்காய் பாரு சூப்பராக இருக்கு.
வயலட் கலர் கத்திரிக்காய்
ம் ம், பச்சை மிளகாவும் நல்லா பெருசு பெருசாக இருக்கு.
நல்லா காரம். ம் அவனுக்கு கை மேல காரத்துது.
நல்லா காரமாக இருக்கும். குட்டி பச்சை மிளகாவும் அதிகமாக இருக்கும்.
ம். இந்த மயில் இந்த இதெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுருது.
பிச்சு போட்டுருதா?
ம் அது சாப்பிட்றதுக்கு அது ஏதோ பழம்னு நினைச்சிட்டு அது வந்து பிச்சு போட்டுரு போல.
ஏன் சாப்பிட்றதுக்கு வந்தோ? ஆஹா, அங்க போட்டுரு.
நிறைய அது அதுதான் பிச்சு போட்டு கிடக்கு.
அவனுக்கு கையில வச்சிருக்க பச்சை மிளகாலாம் பாரு, சின்ன சின்னதா இருக்கு.
அம்மா அம்மா பூ வஸ்தி பூ காட்டுங்க.
ஆ கொண்டடா.
இதுல வச்சுதான் ரோஸ் மில்க் செய்யணும்.
ஆ இப்போ ஹர்ஷிதா வந்து ரோஸ் மில்க் செய்ய போறா.
இவ்வளோ பூவா?
ஆ உங்களுக்கு தலைக்கு வேணுங்கிறத எடுத்துக்கோங்க.
ம்
ஐயோ, தம்பியோட கொண்டு வரக்கூடாது.
பூ.
தம்பி கண்ணு எரியுது.
இன்னும் அங்கே நிறைய இருக்குமா.
நீ போய் கை கழுவிடணும்.
ம் ம் சரி சரி
இதை அவ ரோஸ் மில்க் செய்வா.
நானே செய்யறேன்.
ஓகே.
ம்
அக்கா வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஆ சரிப்பா. ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வணக்கம்.
சொல்லம்மா எப்படி
இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு ரோஸ் மில்க்னா செய்ய போறோம். அது எப்படின்னா நான் சொல்லி தரேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பீல் பண்ணிக்கணும் எல்லாத்தையுமே.
சத்தமா பேசுடா.
ஒரு டீ கப்ல, ஒரு டீ டீ பாத்திரம், டீல போடுற பாத்திரம் இது கொஞ்சம் எல்லாமே பீல் பண்ணிக்கிட்டு, அடுத்து நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு டம்ளர்
டீ போடுற பாத்திரம்.
தண்ணி ஊற்றிக்கணும்.
தண்ணி ஊற்றிக்கிட்டு, அடுத்து சுகர் போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் அடிபட்டிக்கிட்டு, அடுத்து கொஞ்ச நேரம்
ஈரா கையை விட மாட்டான். இப்ப இப்ப
அம்மு செய்யறதை நான் காட்டுறேன்.
வேக வச்சுட்டு
ம்.
ஆ அம்மு செய்.
எப்படின்னா இதை ஃபர்ஸ்ட் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு கழுவிடணும். ஏன்னா இது பூச்சி எதுவும் இருக்காது, மோஸ்ட்லி தேன் கொசு தான் வந்து உட்காந்துட்டு போயிருக்கோம். இதை வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு இந்த பெட்டல்ஸை மட்டும் போட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுட்டு ரெண்டு டம்ளர் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ஆக்கிடணும். அப்போ ஃபில்டர் பண்ணிடணும். இந்த ரோஸ் எல்லாம் எடுத்துடணும் பெட்டல்ஸை. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா மூணு ஸ்பூன் சுகர் போட்டு திரும்ப வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த இது பாகு மாதிரி வந்துடும். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரோஸ் மில்க் எசன்ஸ் இது நல்லா
ரெடி.
ஆமாம் சரி.
இருக்கும். ம்.
அவந்திகா ஹாய்.
இப்போ பண்ணலாமா?
ம். இரு கொஞ்ச நேரம் இப்ப.
அக்காவுக்கு சம்சா குடியா?
கிளாஸ் முடிச்சு
அம்மோ சம்சா நீ சாப்பிட்ற சம்சா.
ம்.
நாங்களாம் இன்னைக்கு அவங்க சீக்கிரம் எழுந்திரிச்சு போயிட்டாங்க. அப்புறம் டீ போட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் நானும் சாதனாவும் ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ சித்தி சித்தப்பா எல்லாம் வரவும் வெளியில வந்து உட்காந்துட்டோம். ஏன்னா பின்னாடி கூட அனல் மாதிரி இருக்கு, வெளியில வந்து நல்லா மரத்துக்கு காத்தோட்டமா இருக்கு. அதனால நாங்கள் உள்ள உட்காரதோட வெளியே உட்காந்துட்டோம். அம்மா வந்துட்டு அம்மா வந்து இங்கிட்ட அவங்க வேலையை பாக்குறாங்க.
அங்கேயே அம்மா கழுவிடு.
பலாப்பழம் வந்து யார் கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போதுமே அம்மா அப்பான்னு சொல்லுவோம்ல, பிஹெச்ல தரவங்கன்னு சொல்லுவோம்ல, தஞ்சாவூர்ல இருக்காங்க. இப்ப அவங்க வீ அவங்க அவங்களோட அம்மா வீட்டுல தான் மரம் இருக்கு. அதனால இது ரெண்டு குட்டி பழம் கொண்டு வந்தாங்க. முந்தா நாளும் ஒரு பழம் அறுத்துட்டேன். இப்போ அவங்க ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்க, இது மாதிரி பழம் வந்து கொஞ்சம் வாசனை கொடுத்துருச்சுன்னா உடனே அறுத்துரு அறுத்துருமா, இல்லைன்னா அழுகி வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதான் அறுக்கிறேன். உம் அவங்க வந்து அன்னைக்கு ஊருக்கு போறதுனால வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து என்னை வத்தல்லாம் கேட்டிருந்தாங்க. நான் வத்தல் சோத்து வடகம் போட்டிருந்தேன். அதான் அவங்க கிட்ட கொடுத்துட்டு, ஆஹ் சோத்து வடகம் கொடுத்துட்டு உடனே அவங்க எனக்கு அந்த பலாப்பழம் கொடுத்தாங்க.
அம்மா கத்தி எங்கிட்ட வைம்மா, தம்பி என்னமோ இடிக்கிற மாதிரியே இருக்கு கத்தி.
நான் வாங்கிட்டு வந்தேன்.
சாம்பார் பொடி இந்த மாதிரிலாம் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாம்பார் பொடி அப்பளம் ம் அதனால பலாப்பழம் அங்கே இருந்துச்சுன்னு கொடுத்தாங்க.
ஆஹ் அப்பளம் அப்பளம் நான் கொடுத்துட்டு வந்தேன்.
அதெல்லாம் ஒன்றா எடுத்து அப்பாய்க்கு ரஞ்சிதா அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. அன்னைக்கு நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம். இப்போ இன்னைக்கு
அப்புறம் வந்து அம்மா அப்பா சொல்லுவோம்ல, இன்னொருத்தவங்க காட்டூர்ல இருந்து வருவாங்கன்னு சொல்லுவோம்ல, அவங்க கூட சாதனாக்கெல்லாம் வளைகாப்புலாம் போட்டாங்களா அவங்க. ஆஹ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா, நான் நேந்திரக்காய்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன். அவங்க வீட்டுல மரம் வந்து நேந்திரக்காய் மரம் இருக்கு, வாழை மரம். அதுல வந்து முந்தா நாள் ஃபோன் பண்ணியிருக்காங்க, இது மாதிரி நேந்திரம் காய் வந்து பறிச்சு வச்சிருக்கம்மா, வாழைத்தார் இருக்கு, வந்து எடுத்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. நாங்க இங்க இருக்கிறதுனால போக நேரம் இல்லை. நாளைக்கு போனா கண்டிப்பா அந்த நேந்திரம் காய் ஆஹ் வாங்கிட்டு வரணும். அதுல பழம் சாப்பிடணும், சிப்ஸ் போட்டு கொடுக்கணும். சரணுக்கு வந்து நேந்திரங்காய் சிப்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அது கேட்டிருக்கான்.
சித்தப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனால நேந்திரங்காய் வந்து சிப்ஸ் போட்டு கொடுக்கணும்.
ம்
ஆஹ் அம்மா பட போய் வாங்கி தரணும்.
ம்
ரெண்டு பேத்துக்கும் நன்றி சொல்லணும். நன்றிப்பா, நன்றிமா.
தம்பி வந்து வெயிலுக்கு வந்துட்டாரு. பச்சை மிளகாய் ஏற்கனவே பாதி காய போட்டோம். இப்போ இது நல்லா காரமாக இருக்கும். இப்போ இன்னைக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் வச்சு தான் குழம்பு. திராட்சை எல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வடை, தேங்காய் சட்னி, சாம்பார், வடை.
ஆக மொத்தம் கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் வச்சு உங்களுக்கு குழம்பு, எனக்கு என்ன குழம்பு?
ஆ கத்திரிக்காய் போட்டு நான் அந்த கரம் மசாலா
எனக்கு என்ன குழம்பு?
தெரியல.
வாங்கி தோசைக்கல்ல போட்டு சாப்பிடலாமா, நல்லா இருந்துச்சுல்லம்மா.
எனக்கு என்ன குழம்பு?
சானாக்கா ரசம்.
ரசமே கொடுத்து சாப்பிடுறாங்களே என்ன.
ரசம்
அழகா இருக்கு, நல்லா செகப்பா இருக்கு.
ம் நல்லா க நல்லா பெருசு.
அம்மா ஆம்ஸ் பூம்ஸ் பிச்சை
தம்பி
ம்
எடுத்துடுச்சே. இது அந்த கவர் குடியா
இப்போ வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் அளவு வச்சுக்கிட்டு ரோஸ் மில்க் ரோஸை போட்டுடலாம். பீல் பண்ணிக்கலாம்.
ஊத்து. ரோஸ் என்ன பண்ணிருக்க?
இப்போ ரோஸ் வந்து நான் கழுவிக்கிட்டேன். இப்போ நான் வந்து இப்போ நான் போட போகிறேன்.
வந்து எல்லாம் போட வேணாம், அங்க இருந்தே போடு.
ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு இப்போ கொதிக்க வச்ச போகிறேன்.
ஒரு டம்ளர் தண்ணி பத்தலை, அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ஊத்துறதுக்காக போறா. ம்
இப்போ வந்து நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன் கொஞ்சோண்டு ஊற்றலாம்.
சரி, இந்த தண்ணி ஃபுல்லாக ஊற்றிடலாமா?
வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும்.
இப்போ நம்ம இதை கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க விட்டா
இங்கே பலாப்பழம் எடுத்துட்டு
சரியா நிக்குது பாரு.
சொல்லுங்க.
பாய்.
அதுக்கான தம்பியை தூக்கிட்டு ஊருக்கு போறேன்.
நாங்க தம்பியை தூக்கிட்டு ஊருக்கு போறோம்னா இவன் உங்க அம்மா அடிக்கிறான்.
சரி கிளம்புறேன், பாய். தம்பியை தூக்குறேன்.
ஏ அவங்கள போய் அடிடி, நான் என்ன பண்ணிட்டான்?
ரொம்ப முடிய பிடிச்சிருக்கிறோம். அம்மா ஏ அவந்திகா விட்டுரு.
அப்புறம் இட்லியை வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிட்டேன். இட்லி ஃப்ரை இதை நான் வந்து இப்போ நான் அடிக்கடி செய்கிறேன். எங்கள் பெரிய அண்ணி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால் நான் இட்லியை வந்து முன்னுக்கெல்லாம் வந்து உதுத்து விட்டு எண்ணெய் கடுகு வரமிளகா வெங்காயம் போட்டு உதுத்து விட்டு உப்புமா மாதிரி செஞ்சுருவேன். ஆனால் இப்போ வந்து நான் எங்கள் அண்ணி எப்படி இப்போ சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் செய்கிறேன். அதனால் இட்லி ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து அம்மு வந்து ரோஸ் மில்க்குக்கு வந்து கொதிய வச்சுருக்கா. சட்டி காய வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே நறுக்கியாச்சு. அடுத்து வந்து கொஞ்சோண்டு சோம்பு, அடுத்து மெலிசாக அரிஞ்சு வச்சா வெங்காயம். வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு ரெண்டையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு போட்டுட்டு இங்கே வந்து சாம்பார், சாம்பார் பொடி, உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா மசாலா வடை போடுறேன். போட்டதுக்கப்புறம் இந்த இட்லி எடுத்து கொட்டி நம்ம நல்லா சுருளி சுருள கிண்டிக்கலாம். அவ்வளோதான், ஈஸியான சூப்பரான இட்லி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லியே வேஸ்ட் பண்ண வேணாம். ஒரே மாதிரியே இட்லியும் சமைச்சு இட்லி ஃப்ரை செய்ய சாப்பிட வேணாம். அப்புறம் ஒரு சில பேர் வந்து இட்லியை வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி செஞ்சு சாப்பிடுவாங்க. அது மாதிரி இல்லாமல் இது எண்ணெயும் கம்மி, வீட்டில் இருக்க பொருளை வச்சே ஈஸியாக இட்லி ஃப்ரை செஞ்சிடலாம். இது நல்லா சூப்பராகவும் இருக்கும், நல்லா காரமாக இஞ்சி பூண்டுலாம் பேசுனால நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இப்போது ஆஃப் பண்ணிடலாம். காலையில் இட்லி ஃப்ரையோட முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சித்தி சித்தப்பாவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெளியில் போயிட்டாங்க. நாங்கள் அம்மும் எல்லாம் இருந்தோம். சரி காலையிலையும் சித்தி சித்தப்பா சாப்பிட்ல, அதனால சரி சீக்கிரம் சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக சீக்கிரம் வந்து சீக்கிரம் சமைக்கலான்னு சமைச்சாச்சு.
சமைக்கலாம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சித்தி சித்தப்பாவும் வந்துட்டாங்க. அம்முக்கு வந்து அம்முக்கு அஷிதாவுக்கு விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது லிக்விடாயா?
இதுல இல்ல, மூஞ்சில அடிச்சுக்க கூடாது. இதுல வை, இதுல டச் பண்ண. இப்படி வச்சு
வாவ்,
கொண்டா, அம்மா போதும், எல்லாத்தையும் ஊத்திடாதீங்க.
அதனால் விளாண்டுருக்காங்க. நீங்கள் வந்து சாதனா வேலை சமையலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. பட்டில் முழிச்சனால இப்போ தான் எந்திரிச்சு இங்கிட்டு வந்தாச்சு.
தம்பி டவுசர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தம்பி டவுசர் போட ஆரம்பிச்சுட்டான். டவுசர்.
ம் அப்புறம் என்ன சமையல்ன்றதை பார்க்கலாம். முருங்கைக்காய் போட்டு முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார்
சாப்பிடுமா?
சாப்பிடலையா? ரசம். இது வந்து சாதனா வந்து பலாப்பழ காயில் செஞ்சால், ஆனால் எண்ணெயில் போட்டோன்னே எல்லாம் பார்த்திங்கன்னா கருவிருச்சு. ஆனால் வெள்ளையாக இருக்கிறதுலாம் நல்லாயிருக்கு. அப்புறம் சுட சுட சாதம்.
இது வந்து காலையில் அம் சித்தி வந்து தோட்டத்திலேருந்து கொண்டுட்டு வந்த கத்திரிக்காய். அம்மா வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்திருக்காங்க. இது வந்து ஏற்கனவே வந்துட்டு சேனலில் போட்டிருக்காங்க. கரம் மசாலா, மிளகாத்தூள் இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம மசாலா போட்டு எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சுருக்காங்க. அதனால் கத்திரிக்காய் ஃப்ரை. அப்புறம் அப்பளம். அப்பளம் இது வந்து அம்மா கொடுத்தாங்க, வெங்காய வடகம். அதனால் எல்லாம் இப்போ வறுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட போகிறோம். அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.